வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மருமகளின் ஸ்மார்ட்டான திட்டம், மனைவியை காக்க மாமனார் போட்ட வட்டம். பார்வதி என்ற குரலுக்கு என்னங்க என்ற குரல் மட்டுமே பதிலாக வந்தது. இங்கே வா, இந்த பையை உள்ளவை சொல்லிக்கொண்டே வீட்டுக்குள் வந்தார் பார்வதியின் கணவர் சிவனேசன். மகன் அமுதன் மொபைலில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தான். டிவியில் ராசி பலன் பார்த்து கொண்டிருந்தாள் மருமகள் அகிலா. யாரும் தலையை திருப்பி கூட பார்க்கவில்லை. இரண்டு நிமிடம் நின்று பார்த்தவர் எப்படியும் மனைவி அவளுடைய சொர்க்க பூமியான சமையலறைக்குள் தான் இருப்பாள் என்ற முடிவுடன் சென்றார். அவர் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. பார்வதி பாலை அடுப்பில் வைத்துவிட்டு அது எப்போது பொங்கும் என்று பார்த்து கொண்டே இருந்தாள். நீ சீக்கிரம் பொங்குனா பரவாயில்ல, அவர் வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. பாலுடன் பேசிக் கொண்டிருந்தாள். சிரித்து கொண்டே தன் கையில் இருந்த காய்கறி பையை கீழே வைத்தவர், நானே வந்துட்டேன், என்ன பால் உன் பேச்ச கேட்டுச்சா? கேலியாக கேட்டார் மனைவியிடம். ஒரு கணம் அவரை திரும்பி பார்த்தவள் அடுத்த கணமே பொங்கிய பாலை பார்த்து, என் பேச்ச கேட்டுச்சோ இல்லையோ, உங்களை பார்த்து பயந்து வெளியே ஓட பாக்குது பாருங்க. பதிலுக்கு கணவனை கேலி செய்தவள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காஃபியை கலக்க ஆரம்பித்தாள். கணவனிடம் ஒரு டம்ளரை நீட்டியவள் மீதி டம்ளர்களுடன் முன் அறைக்கு வந்தாள். காஃபியின் மணம் சுண்டி இழுக்க அதுவரை மொபைலை பார்த்து கொண்டிருந்த அமுதனும் கண்ணிமைக்காமல் டிவி பார்த்து கொண்டிருந்த அவன் மனைவி அகிலாவும் ஒரு சேர திரும்பினர். Thanks அம்மா, அடுத்து வரப்போவது என்னோட ராசிதான். காஃபியை கையில் எடுத்துக்கொண்ட அகிலா மீண்டும் தொலைக்காட்சிக்குள் தொலைந்து போனாள். ஏமா கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்திருக்கலாம் இல்ல, இப்ப பாரு ஆப்போனன்ட் வின் பண்ணிட்டான். போர்க்களத்தில் படுதோல்வி அடைந்தவனை போல கவலையோடு காஃபியை குடிக்க ஆரம்பித்தான் பார்வதியின் மகன் அமுதன். சிவனேசனுக்கு கடும் கோபம் வந்தது. இவர்களை ஏதாவது சொன்னால் மனைவி சங்கடப்படுவாள். கையில் இருந்த காலி டம்ளரை கிச்சனில் வைத்துவிட்டு தங்கள் அறைக்குள் சென்று விட்டார். சில நிமிடங்களில் பார்வதியும் அங்கே வர, நீ காஃபி குடிச்சிட்டியா இல்லையா கேட்டார் அவள் கணவர். குடிச்சிட்டேங்க. கட்டிலில் அவர் அருகில் உட்கார்ந்தாள். இங்கே பாரு பார்வதி என்று சொல்லியபடி அவளுடைய கைகளை தன் கைகளால் பற்றினார் சிவனேசன். கணவருடைய முகத்தை நிமிர்ந்து பார்த்தபடி சொல்லுங்க என்றாள் பார்வதி. அவர் வாயை திறப்பதற்குள் பாட்டி என்ற கூக்குரல் கேட்டது. கணவனிடமிருந்து தன் கைகளை வேகமாக விடுவித்துக் கொண்ட பார்வதி மகனின் அறையை நோக்கி ஓடினாள். அங்கு படுக்கையில் பேரன் விபினேஷ் கை கால்களை உதைத்து அழுது கொண்டிருந்தான். என் செல்ல குட்டிக்கு என்ன வேணும் என்றபடி அவன் அருகில் போனாள் பார்வதி. பட்டென்று விபினேஷ் தள்ளிவிட ஒரு கணம் நிலை தடுமாறியவள் சுதாரித்து நின்றாள். இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நடப்பதுதான். விபினேஷ் ரொம்பவும் பிடிவாதக்காரன். ஏதாவது தேவை என்றால் எந்த இடம் என்று கூட பார்க்காமல் அங்கேயே உட்கார்ந்து கொண்டோ படுத்து கொண்டோ கை கால்களை உதைத்தபடி அழ ஆரம்பித்து விடுவான். பக்கத்தில் யார் சென்றாலும் அவர்களை அடிப்பதும் தள்ளி விடுவதுமாக இருப்பான். இந்த மாதிரி நேரங்களில் அவனிடம் மாட்டுவது பார்வதியாகவோ அல்லது அவளுடைய மகனாகவோ தான் இருக்கும். விபினேசுக்கு தாத்தாவிடம் சிறிது பயம். அம்மாவை அடித்தால் திருப்பி அடித்து விடுவாள் என்பதால் அவளை அடிக்க மாட்டான். அவன் கோபமாக இருக்கும்போது எப்படியோ போ என்று நகர்ந்து விடுவாள் அகிலா. பெரும்பாலான நேரங்களில் அவனிடம் அடிபடுவது பார்வதிதான். சிவனேசனும் அவளுக்கு நிறைய முறை சொல்லி பார்த்தார். அவன் வீண் பிடிவாதம் பிடிக்கும் போது புரியும்படி சொல்ல வேண்டும். அதை நம் மகனோ மருமகளோ தான் சொல்ல வேண்டும். அவனும் ஒன்னும் சிறு பிள்ளை இல்லையே, வயது ஆறு ஆகிறது, சொன்னால் புரியும் வயதுதான். ஆனால் அவர்கள் இதை கண்டு கொள்வதாக இல்லை. நாமும் எத்தனையோ முறை சொல்லிவிட்டோம், உனக்கும் அறுபது ஆகிறது. அவன் அடிக்கும்போது எப்படி வலிக்கிறது, உன்னால் அவனை சமாளிக்க முடியுமா? நான் சொல்வதை கேள் என்பார் சிவனேசன். பார்வதிக்கும் இதெல்லாம் தெரியாமல் இல்லை. சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் கோபித்துக் கொண்டிருக்கும் பேரனை எனக்கென்ன என்று எப்படி விட முடியும்? வளர வளர சரியாகி விடுவான் என்ற பதிலே கிடைக்கும் அவருக்கு. அதற்குள் அவனுடைய பார்வை ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலிருந்த மொபைலில் பதிந்துவிட, பசிக்குதா கண்ணா என்று கேட்ட பார்வதிக்கு தலையை மட்டும் ஆட்டினான். வேகமாக அவனுக்கு பூஸ்ட் கலந்து கொண்டு போய் கொடுத்தவள் நிமிர்ந்து பார்க்க கடிகாரம் ஆறு நாற்பது என்று காட்டியது. அடடே, நேரமாகிவிட்டது. காலை டிஃபன் முடித்து மதியத்திற்கும் சமையல் செய்ய வேண்டுமே. காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் மூவரும் வெளியே கிளம்பி விடுவார்கள். இன்று கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அகிலா கொஞ்சம் உதவி செய்தால் முடித்து விடலாம் எண்ணிக்கொண்டு வெளியே வந்தவள் மருமகளை கூப்பிட்டாள். சொல்லுங்கம்மா, தலையை மட்டும் திருப்பி கேட்டாள் அகிலா. கொஞ்சம் வரியாம்மா, இட்லிக்கு இரண்டு சட்னி அரைக்கணும். உங்களுக்கு தக்காளி சட்னியும் அவருக்கு வாழைத்தண்டு சட்னியும் அரைக்கணும். மதியத்துக்கு நீங்க எடுத்துட்டு போக சமையல் பண்ணணும். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் மேல் வேலைகளை பார்த்துடுறேன், நீ அடுப்பு வேலையை மட்டும் பார்த்தா போதும் என்று சொல்ல, சாரிங்கம்மா, இன்னைக்கு வனிதா ஷாப்பிற்கு வர லேட் ஆகும். ஒரு நிச்சயதார்த்த பெண்ணுக்கு நான் தான் மேக்கப் பண்ணி விடணும். நீங்க முதல்ல தக்காளி சட்னி மட்டும் அரைச்சிருங்க. அப்பா வீட்டுல தானே இருக்காரு, அப்புறமா சாப்பிட்டுக்கோங்க. விபினேஷ கிளப்பி விட்டு நானும் சீக்கிரம் கிளம்பணும் சொல்லிக்கொண்டே அவர்கள் அறைக்குள் போய்விட்டாள். வீட்டில் இருந்தால் மட்டும் காலை உணவை பத்து மணிக்கு சாப்பிட முடியுமா? அதிலும் அவர் விடியற்காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து விடுகிறார் என்று எண்ணிக்கொண்டே வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா? கிச்சனுக்கு வந்த கணவரை, அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஏதாவது செய்ய தெரியணும். நீங்க தான் வெளியே போய் தேவையான காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களே, அதுவே போதும், கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். வாய் சொன்னாலும் கை கடகடவென்று வேலை பார்த்து கொண்டிருந்தது பார்வதிக்கு. சிவனேசன் பேரனை ஸ்கூட்டியில் சென்று பள்ளியில் விட்டு வருவதற்கும் மகனும் மருமகளும் கிளம்புவதற்கும் சரியாக இருந்தது. நெற்றி வியர்வையை முந்தானையால் துடைத்தபடி வந்த மனைவியை பிடித்து இழுத்து உட்கார வைத்தார். இட்லி ஆறிடும், நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும் என்று சொன்னவளை பார்த்து, உனக்கு வேலை ஒரு நாளும் முடியாது சொல்லிவிட்டு சிறு கோபத்துடன் மனைவியை பார்த்தார் சிவனேசன். அவள் பேசாமல் இருக்கவும் அவரே தொடர்ந்தார். நான் சொல்றத கொஞ்சமாவது கேளு. உனக்கு வயசாகுது. உங்க வீட்ல நீதான் முதல் பிள்ளை. உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் மில்லுக்கு வேலைக்கு போனவங்க. அங்கேயும் வீட்டு வேலைகளையும் உன்னோட தங்கைகள் ரெண்டு பேரையும் நீ தான் பாத்துக்கிட்ட. அது பத்தாதுன்னு எங்க அம்மாவும் மருமக வீட்டு வேலை செய்யறதுக்கு தானே உன்னைய பொழுதுக்கும் வேலை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அமுதன் அவனோட அக்கா அர்ச்சனா ரெண்டு பேருக்கும் வேலை செஞ்ச. மூணு வருஷம் முன்னாடி வரை நானும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே தான் இருந்தேன். இதுக்கப்புறமாவது உன் கூட பேசலாம், எங்காவது கோவில் குளம் நண்பர்கள் வீடுன்னு போயிட்டு வரலாம்னு பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்க. இப்படி ஓய்வு இல்லாம உழைச்சா சீக்கிரம் முடியாம ஆயிடும். உனக்கு அப்புறம் நமக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கு. பிரஷர் மாத்திரையை ஏதோ கல்கண்டு மாதிரி வாயில போட்டுக்கிட்டு இருக்க. முன்ன டூ பாயிண்ட் ஃபைவ் எம்ஜி போட்டவ இப்ப ஃபைவ் எம்ஜி போடுற. அட்லீஸ்ட் காலையில ரிலாக்ஸா கொஞ்சமாவது வாக்கிங் போகணும். அப்பதான் இதுக்கப்புறமாவது மாத்திரையோட பவர் அதிகமாகாம இருக்கும். அதுக்காக உன்னை வேலையே செய்ய வேண்டாம்னு சொல்லல. மருமகளே எல்லாத்தையும் செஞ்சு நம்ம கையில தட்டை கொண்டு வந்து கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம மருமகளை கொஞ்சம் உதவி பண்ண சொல்லு. நான் வேணும்னா இத பத்தி மருமகள் கிட்டயோ இல்ல மகன்கிட்டயோ பேசட்டுமா என்று கேட்டார் சிவனேசன்.
பரவாயில்லை விடுங்க, அவளும் பாவம் பொழுதுக்கும் வேலை வேலைன்னு வெளியே அலைஞ்சுக்கிட்டே இருக்கா என்று பார்வதி சொல்ல, அவளை யார் வேலைக்கு போகச் சொன்னாங்க வெடுக்கென்று கேட்டார் சிவனேசன். அவர் கேட்டது முற்றிலும் உண்மைதான். அகிலாவிற்கு வேலைக்கு போவதற்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. அமுதன் வருவாய்த்துறையில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்கிறான். இந்த வீடு சிவனேசன் வாங்கியது. அவருக்கு இப்போதும் கிராமத்தில் ஒரு வீடு இருக்கிறது. அதை சிரமத்தில் இருக்கும் தன் உறவினர் ஒருவருக்கு இலவசமாக குடியிருக்க கொடுத்திருக்கிறார். சிவனேசன் அரசாங்க வேலை செய்து ஓய்வு பெற்றவர்தான். ஊரில் இருந்த கொஞ்சம் நிலத்தையும் அவருடைய வருமானத்தையும் கொண்டுதான் மகள் அர்ச்சனாவுக்கும் மகன் அமுதனுக்கும் திருமணம் செய்தார். பார்வதி இல்லத்தரசிதான். இருந்தாலும் கணவரின் வருமானத்தை சரியாக திட்டமிட்டு வாழ்ந்ததில் கடன் என்பது எதுவும் இல்லை. அவருடைய பென்ஷனில் தான் வீட்டின் மளிகை பொருள் செலவை பார்த்து கொள்கிறார்கள். மகனின் வருமானத்தையோ மருமகளின் வருமானத்தையோ அவர்கள் ஒரு நாளும் கேட்டதும் இல்லை. அவர்களை எதுவும் வாங்கி வரச் சொல்வதும் இல்லை. இப்படி இருக்க மருமகள் வேலைக்கு செல்வதற்கு அவசியம் என்ன என்பதுதான் சிவனேசனின் கேள்வி. இப்படியே போனால் இவளுக்கு விரைவில் உடம்பு முடியாமல் போய்விடும். கை கால் குடைச்சல் என்று நிறைய நாட்கள் தூக்கம் வராமல் கஷ்டப்படுகிறாள். இப்போதே அக்கறை காட்டாதவர்கள் முடியாமல் போனால் பார்த்து கொள்ள போகிறார்களா என்ன? மகனும் மருமகளும் வீட்டுக்கு வரட்டும், இன்று இதை பற்றி பேசிவிட வேண்டும் என்ற முடிவுடன் எழுந்து சாப்பிடச் சென்றார். கணவருடன் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த பார்வதியின் மனதிலும் இந்த எண்ணங்கள் ஓடியது. அவள் ஒன்றும் வேண்டுமென்றே இத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வதில்லை. மருமகள் தானாக உதவி செய்வாள் என்று ஆரம்பத்தில் எதிர்பார்த்த பார்வதி அவள் வராமல் போகவே கூப்பிட்டு சில வேலைகளை சொல்லத்தான் செய்தாள். கிச்சனுக்குள் வரும் அகிலா தன் மாமியார் சொல்வதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொள்வாள். ஆனால் எதுவும் செய்ய மாட்டாள். கடைசியில், அம்மா, எனக்கு நெருப்பு என்றால் ரொம்பவும் பயம். என்னிடம் சொல்லும் நேரத்தில் நீங்களே செய்துவிடலாம். மேலும் நீங்கள் செய்வதை போல யாராலும் செய்ய முடியாது என்று கொஞ்சலாக சொல்லிவிட்டு சென்று விடுவாள். இதற்கு மேல் அவளை என்ன மிரட்டவா முடியும்? சின்ன குழந்தை போல பயம் அது இது என்கிறாள். வீட்டில் அனாவசியமாக சத்தம் எதற்கு? அவசியம் என்று வந்தால் தானாக செய்ய ஆரம்பித்து விடுவாள். எதையும் சட்டை செய்யாமல் எல்லா வேலைகளையும் பார்வதியே செய்து விடுவதை வழக்கமாக்கிக் கொண்டாள். கணவனிடம் இதை சொன்னபோது அவர் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. பயந்து கொண்டிருந்தால் எந்த வேலையும் நடக்காது. நீதான் கூட இருக்கிறாயே, கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ள வேண்டியதுதானே. எனக்கு என்னவோ நம் மருமகள் உண்மையை சொல்வதாக தோன்றவில்லை என்று முடித்து விட்டார்.
இரவு ஒன்பது மணிக்கு மகனும் மருமகளும் வீடு திரும்பினர். அம்மா, எனக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது. அதனால் நானும் இவரும் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு வெளியில் சாப்பிட்டு விட்டோம். நீங்க சாப்பிட்டு படுங்க. விபினேஷ் தூங்கிட்டானா? கேட்டுக்கொண்டே பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக அறைக்குள் சென்று விட்டாள். சத்தம் கேட்டு சிவனேசன் தன் அறையை விட்டு வெளியே வந்தார். ஹாலில் உட்கார்ந்திருந்த மகனின் அருகில் அமர்ந்தார். மகனே, அம்மாவிற்கும் வயதாகிக் கொண்டே போகிறது. பிரஷர் வேறு இருக்கிறது. என் உன் அம்மாவுக்கு வீட்டு வேலைகளில் கொஞ்சம் உதவி செய்யும்படி மருமகளிடம் சொல்லு என்றார். அப்பா, இது மருமகளுக்கும் மாமியாருக்கும் இடையில் உள்ள விஷயம். இதில் நான் தலையிட மாட்டேன். அம்மாவுக்கு முடியவில்லை என்றால் வேலைக்கு ஒரு ஆளை போட்டுக் கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு மொபைலில் மூழ்கி போனான். சரி, நாளை ஞாயிற்றுக்கிழமை, எல்லோரும் வீட்டில்தான் இருப்பார்கள். காலை உணவுக்கு பிறகு மருமகளிடம் பேசிக் கொள்ளலாம். எழுந்து சென்று விட்டார் சிவனேசன். மறுநாள் காலை பார்வதி எழுந்த போது அவளுக்கு தலை சுற்றலாக இருந்தது. தன்னை பற்றிய கணவரின் கவலையும் இன்று மருமகளிடம் என்ன பேசப் போகிறாரோ என்ற எண்ணமும் சேர்ந்து கொள்ள அவளுக்கு இரவு சரியான தூக்கம் இல்லை. வாக்கிங் முடித்துவிட்டு வந்த சிவனேசன் மனைவி இன்னும் படுத்திருப்பதைக் கண்டு வருத்தம் அடைந்தார். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வெதுவெதுப்பான நீரில் பிழிந்து குடிக்க கொடுத்தார். அதுவரை காஃபி வராததால் மாமியாரை தேடிக்கொண்டு அவர்கள் அறைக்கே வந்துவிட்டாள் அகிலா. பார்வதி படுத்திருப்பதை பார்த்ததும், அம்மா, உடம்புக்கு முடியலைனா ஒன்னும் செய்ய வேண்டாம். நாங்க வெளியே போறதா பிளான் பண்ணி இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பலாம்னு நினைத்தோம். பட் it's okay, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நாங்க வெளியே பார்த்துக்கிறோம் சொல்லிவிட்டு போய்விட்டாள். அரை மணி நேரத்துக்கு பிறகு எழுந்து உட்கார்ந்த பார்வதி, எனக்கு கொஞ்சம் காஃபி வேணுங்க என்று கேட்க அவளை கைத்தாங்கலாக அழைத்து வந்து ஹாலில் உட்கார வைத்தார். காஃபி போட மருமகளை அழைக்க அவள் குளித்து கொண்டிருப்பதாக மகன் சொன்னான். தயாராகி வெளியே வந்திருந்த விபினேஷ் பாட்டியின் அருகில் வந்து உட்கார்ந்தான். பாட்டி, நாங்க மாலுக்கு போறோம், நிறைய பொம்மை வாங்குவேன், அப்புறம் எக்ஸிபிஷன் போவோம். என் ஃப்ரெண்டு ராகவ் வச்சிருக்கானே அதே மாதிரி மேஜிக் பென்சில் வாங்க போறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். தன் தலை சுற்றலை மறந்து பேரனின் பேச்சை சிரிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த பார்வதி, எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ என்று கேட்டாள். என்கிட்டதான் பணம் இல்லையே, நான் எப்படி வாங்கிட்டு வருவேன் என்று பதிலுக்கு கேட்டான் பேரன். சரி, இப்ப வாங்கிட்டு வரலன்னா பரவாயில்ல, நீ படிச்சு பெரிய பையனாகி வேலைக்கு போவ இல்ல, அப்ப எனக்கு என்ன வாங்கி தருவ? விடாமல் கேட்டாள் பார்வதி. தனக்கு தெரிந்த அளவில் தயாரித்த காஃபியுடன் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே வந்த சிவனேசனும் பேரனின் பதிலை கேட்க ஆர்வமாக இருந்தார்.
பார்வதி கேட்டதற்கு அவர்களுடைய பேரன் விபினேஷ் யோசிக்க எல்லாம் இல்லை. நான் உனக்கு எப்படி வாங்கி தர முடியும் பாட்டி, அதுக்குள்ளதான் நீ செத்து போயிடுவியே என்று சொல்ல சிவனேசனும் பார்வதியும் அதிர்ந்து போயினர். இப்போது பார்வதிக்கு வேறொன்றும் நினைவுக்கு வந்தது. அன்று அவளுடைய ரெகுலர் செக்கப்காக ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தனர். டாக்டர் ஒரு அவசர கேஸை பார்த்து கொண்டிருந்ததால் திரும்பி வர வெகு நேரம் ஆயிற்று. கணவர் வண்டியை நிறுத்தச் செல்லவும் முதலில் வீட்டுக்குள் வந்தாள் பார்வதி. வீட்டுக்குள் நுழைந்ததும் ஓடி வந்த விபினேஷ் பார்வதியின் முன் வந்து நின்றான். பாட்டி, நீ எப்படி வந்த என்று ஆச்சரியத்துடன் கேட்க அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏண்டா செல்லம் இப்படி கேக்குற என்று பேரனின் தலையை பாசமாக தடவியபடி குழப்பத்துடன் கேட்டாள் பார்வதி. ரொம்ப நேரம் உன்னை காணல, கிச்சன்ல உங்க ரூம்ல எல்லாம் தேடி பார்த்தேன். அப்புறம் அம்மா கிட்ட கேட்டேன், நீ சுடுகாட்டுக்கு போயிட்டேன்னு சொன்னா. சுடுகாட்டுக்கு போனா எப்படி திரும்பி வர முடியும் சொல்லு பாட்டி என்று அவள் கையை இழுத்து கொண்டிருந்தான் பேரன் விபினேஷ். பேரனின் பேச்சை கேட்டு அந்த இடத்திலேயே ஆணி அடித்தது போல நின்று விட்டாள் பார்வதி. வண்டியை நிறுத்திவிட்டு மாத்திரை பையுடன் உள்ளே வந்த சிவனேசன், என்னாச்சு, ஏன் இங்கேயே நின்னுட்ட என்று கேட்டார். பேரன் சொன்னதை சொன்னால் அவருடைய மனது மிகவும் கஷ்டப்படும். வீட்டில் என்ன பிரச்சனை வருமோ என்று பயந்த பார்வதி, ஒண்ணுமில்லைங்க, நீங்க வரட்டும்னு நின்னு இருந்தேன் என்றாள். ஏன் முகம் ஒரு மாதிரியாக இருக்கிறது? சிவனேசன் தூண்டி துருவி கேட்ட போதும் வெளியே போய்விட்டு வந்த அசதி, பசி வேறு அன்று சமாளித்து விட்டாள். சிவனேசனால் இதை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் போகத்தான் வேண்டும். ஆனால் இவ்வளவு சின்ன குழந்தை எவ்வளவு பெரிய பேச்சை பேசுகிறான், இதன் காரணம் என்ன என்று அறிய விரும்பினார். அவர் அதிர்ச்சியுடன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது மகனின் அறை கதவு திறந்தது. வெளியே வந்த மகனும் மருமகளும், அம்மா இப்போது பரவாயில்லையா, இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே என்று சொல்லிவிட்டு மகனை அழைத்து கொண்டு வெளியே போய்விட்டனர். கணவன் மனைவி இருவரும் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்குள் கார் கிளம்பி செல்லும் சத்தம் கேட்டது. சிவனேசனுக்கு பயங்கர கோபமாக இருந்தது. ஆனாலும் இப்போது கோபத்தை காட்ட முடியாது. இவள் வேறு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாள். ஏதாவது பேசினால் இவளுக்குத்தான் தொந்தரவாக முடியும் என்று எண்ணியவர் வெளிரி போய் உட்கார்ந்திருந்த மனைவியை அழைத்து சென்று படுக்க வைத்தார். தன் நண்பர் பாலனை போனில் அழைத்து மனைவிக்கும் தனக்கும் இட்லி வாங்கி வரும்படி சொன்னார்.
இவளுக்கு முதலில் உடம்பு சரியாகட்டும், இருவரிடமும் கண்டிப்பாக பேசிவிட வேண்டும். அவரவர்க்கென்று தனி குடும்பம், கடமைகள் இருக்கிறது. எல்லா உறவுகளும் என் மனைவிக்கு அடுத்ததுதான். தீர்மானமாக முடிவெடுத்த சிவனேசன் மனதை சற்று அமைதிப்படுத்தி கொண்டார். அடுத்து வந்த இரண்டு நாட்களும் பார்வதிக்கு தலை சுற்றல் இருந்து கொண்டேதான் இருந்தது. சிவனேசன் அவளை கட்டாயப்படுத்தி ஓய்வெடுக்க வைத்தார். வீட்டில் காஃபி போடக்கூட ஆள் இல்லை. அவசியம் ஏற்பட்டால் செய்து கொள்வாள் என்று நினைத்த பார்வதிக்கு இப்போது மருமகளை பற்றிய சந்தேகம் வந்தது. இரண்டு நாளில் வீட்டின் குப்பை தொட்டி நிரம்பி வழிய ஆரம்பித்தது. மகனோ மருமகளோ ஆர்டர் செய்த எந்த உணவும் இவர்கள் சாப்பிடும்படி இல்லை. அவர்கள் ஆர்டர் செய்ததெல்லாம் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி போன்ற மசாலா ஐட்டங்கள் தான். இந்த வாசனையே பார்வதிக்கு குமட்டலாக இருந்தது. ஒரு நாள் கணவர் வாங்கி வந்த இட்லியையும் சாப்பாட்டையும் சாப்பிட்டவளுக்கு வாழ்க்கையே வெறுத்து போனது போல இருந்தது. இரண்டாவது நாள் மெல்ல எழுந்து தட்டு தடுமாறி சோறு வடித்து ரசம் வைத்து சாப்பிட்ட போதுதான் அவளுக்கு உயிரே வந்தது போல இருந்தது. இதற்கு மேலும் காத்திருக்க வேண்டாம் என்று அன்று மாலையே மனைவியை பிடிவாதமாக டாக்டரிடம் அழைத்து சென்று விட்டார் சிவனேசன். டாக்டர் ஒரு நாள் அட்மிட் செய்யும்படி சொல்லவே மனைவியை உடனடியாக அட்மிட் செய்தார். மணி ஏழு ஆகிவிட்டது. மகனும் மருமகளும் வீட்டில்தான் இருப்பார்கள். மகனுக்கு போன் செய்தார். இரண்டு முறை அழைத்தும் போனை எடுக்கவே இல்லை. அடுத்து மருமகளுக்கு கூப்பிட்ட போது பிஸியாக இருந்தது. இதற்கு மேல் இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று முடிவெடுத்தவர் தன் நண்பன் பாலனை அழைத்தார். அடுத்த பத்தாவது நிமிடம் பாலன் தன் மனைவியுடன் ஆஸ்பத்திரிக்கு வந்துவிட்டார். சிவனேசனின் கையில் பணம் குறைவாகத்தான் இருந்தது. ஏடிஎம் கார்டும் வீட்டில்தான் இருக்கிறது. அத்தோடு மேலும் சில பொருட்களும் தேவைப்படும். வரும்போது ஆட்டோவில் வந்துவிட்டதால் வண்டி வேறு வீட்டில் இருக்கிறது. தன் நண்பரையும் அவர் மனைவியையும் பார்வதிக்கு துணையாக வைத்துவிட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். வீட்டின் கதவு மூடியிருந்தது. கதவை தட்ட கை வைத்த போது அது திறக்க ஆரம்பித்தது. அதுங்க கையில பணம் இல்லைன்னாதான் திமிர் குறையும் என்ற மருமகளின் குரல் காதில் வந்து விழுந்தது. யாரை சொல்கிறாள், யாருக்கு திமிர் என்று இவர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவள் அடுத்தடுத்து பேசியது காதில் விழவே அப்படியே நின்று கேட்க ஆரம்பித்தார். ஆமாண்டி, என் மாமியார் ஒரு புள்ள பூச்சி. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் சமைக்கிறது, வீட்டு வேலை செய்யறது தான். நான் எந்த ஹெல்ப்பும் பண்றது இல்ல. செஞ்சு சாகட்டும், அது போய் சேர்ந்தாதான் அதோட புருஷனோட திமிர் அடங்கும். என் மாமனார் கிளம் இருக்கே, அது எப்பவுமே ரொம்ப எச்சரிக்கையா தான் இருக்கும். நானே நேச்சுரல்ஸ் மாதிரி ஒரு பெரிய பார்லர் வைக்கணும்னு ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தேன். வீட்டின் பேர்ல கடன் வாங்கி தர சொல்லி கேட்டு பார்த்தேன்.
இல்லம்மா, அது சரிப்பட்டு வராதுன்றதுக்கு மேல அந்த கிழம் ஒத்த வார்த்தை கூட பேசாது. அதனாலதான் நாங்க வீட்டு செலவுக்கு ஒத்த ரூபா கூட கொடுக்கறது இல்ல. எங்களுக்கு தேவையானதை தவிர வேற எதுக்கும் நாங்க செலவு பண்றது இல்லடி. ஆ, பென்ஷன் வருது இல்ல, செலவு பண்ணட்டும். இப்ப கூட பெண்டாட்டியும் புருஷனும் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருக்குதுங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் மருமகள் அகிலா. அடுத்த முனையில் பேசியவர் அவள் கணவனை பற்றி கேட்டிருக்க வேண்டும். ஓ, அதுவா, அவரோட பணத்துல தான் ஒரு பிளாட் வாங்கி இருக்கோம். அதுவும் இல்லாம பெரிய அளவுல பார்லர் வைக்கிறதுனா நிறைய பணம் தேவைப்படும் இல்ல என்று அவள் பேசிக் கொண்டிருக்க வந்த சுவடு தெரியாமல் வீட்டை விட்டு சற்று தூரம் வந்துவிட்டார் சிவனேசன். அங்கிருந்து ஆட்டோ பிடித்தவர் அப்போதுதான் வருவது போல வீட்டுக்கு சென்றார். ஆட்டோ சத்தம் கேட்டு மகன் வந்து எட்டி பார்த்தான். அப்பா மட்டும் இறங்கவும், அம்மா எங்கப்பா என்று கேட்டான். டாக்டர் ஒரு நாள் அப்சர்வேஷன்ல இருக்கணும்னு சொல்லிட்டாரு, அட்மிட் பண்ணி இருக்கேன் சொல்லிக்கொண்டே அவருடைய அறையை நோக்கி செல்ல அவர் பின்னாடியே வந்தான் அமுதன். ஏடிஎம் கார்டையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்தவர் ஒரு பையை எடுத்து அதில் இருவருக்கும் சில உடைகளை எடுத்து வைத்தார். அப்பா, நான் வேண்டுமானால் உங்களுடன் வரட்டுமா? கேட்ட மகனை பார்த்து, இப்போது அவசியமில்லை, தேவையானால் அழைக்கிறேன் சொன்ன சிவனேசன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டார். அது தனி அறை என்பதால் பாலன் தம்பதியினரும் பார்வதிக்கு துணையாக இரவு அங்கேயே தங்கிவிட்டனர். வீட்டுக்கு போய் குளித்துவிட்டு உங்கள் இருவருக்கும் உணவு எடுத்து வருகிறோம் என்று புறப்பட்டனர் இருவரும். அவர்கள் புறப்பட்ட சிறிது நேரத்திற்கெல்லாம் பார்வதியை பார்க்க வந்த மகன் மருமகளிடம் சிவனேசன் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. டாக்டர் ஒரு நாள் போதும் என்று சொன்ன போதும் இன்னொரு நாள் இருந்து தலை சுற்றல் முழுவதுமாக நின்றவுடன் தான் மனைவியை வீட்டுக்கு அழைத்து வந்தார். ஒரு வாரம் அமைதியாக இருந்தவர் மனைவி முழுவதுமாக குணமடைந்து விட்டாள் என்பதை உறுதி செய்து கொண்டார். மகனையும் மருமகளையும் தன்னுடைய அறைக்கு அழைத்தார். கடும் கோபத்துடன் மருமகளை பார்த்து, நீ என்ன சிரஞ்சீவியா? எல்லோரையும் அனுப்பிவிட்டு நீ மட்டும் இந்த உலகில் வாழப்போகிறாயா? ஏன் உனக்கு மட்டும் சாவு வராதா என்று கடுமையாக கேட்டார். பார்வதிக்கு ஒன்றும் புரியவில்லை. இவர் அனாவசியமாக பேசுபவர் இல்லையே, இப்போது ஏன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று திகைத்து போய் கணவனை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா பேசியதை கேட்ட மகன் அமுதனுக்கும் கடும் கோபம் வந்துவிட்டது. அப்பா, நாக்கை அடக்கி பேசுங்கள். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிறீர்கள்? அவள் என்னுடைய மனைவி. அவள் சாவை பற்றி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கத்தினான்.
யாருடைய இறப்பும் யார் கையிலும் இல்லை, அது இறைவன் கையில்தான் இருக்கிறது. அப்படி இருக்க உன் மனைவி உன் அம்மாவின் இறப்பை பற்றி எத்தனை முறை பேசியிருக்கிறாள்? ஏன் உனக்கு தெரியாதா? அப்போதெல்லாம் உனக்கு இனித்ததா என்று சிவனேசன் கேட்க இருவருக்கும் முகம் பேய் அறைந்தது போல ஆனது. பார்வதியின் முகம் இன்னும் தெளியவில்லை. அவளை அட்மிட் செய்துவிட்டு தான் வீட்டுக்கு வந்ததையும் அப்போது மருமகள் பேசிக் கொண்டிருந்தது, மகன் அவள் அருகிலேயே உட்கார்ந்து மொபைலில் கேம் விளையாடி கொண்டிருந்தது, திரும்பிச் சென்று ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு வந்தது என அனைத்தையும் சொன்னார் சிவனேசன். அவர் சொன்னதை கேட்ட அமுதனும் அகிலாவும் திகைத்து போய் நிற்க, இவ்வளவு கஷ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டுதான் சாதாரணமா இருந்தீங்களா என்று அவர் கையை ஆதுரத்துடன் தடவி கொடுத்தாள் பார்வதி. இன்னும் முடியல, இரு பார்வதி என்று சொன்னவர் மனைவியின் கையை நகர்த்திவிட்டு மகனையும் மருமகளையும் தீர்க்கமாக பார்த்தார். அப்பா என்று ஏதோ சொல்ல முயன்ற மருமகளை, போதும் நிறுத்து, நீ என்னை அப்பாவாகவும் இவளை அம்மாவாகவும் நினைத்திருந்தால் இவள் போக வேண்டும், என் திமிர் அடங்க வேண்டும் என்று கனவில் கூட நினைத்திருக்க முடியாது. இதற்கு மேல் நாடகமாட வேண்டாம். இன்னும் ஒரே வாரத்திற்குள் நீங்கள் மூவரும் வீட்டை விட்டு கிளம்ப வேண்டும். இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய மகன் என்பதை தவிர என்னிடமிருந்து உனக்கு எதுவும் கிடைக்காது. எங்களுக்கு பிறகு இருப்பதையெல்லாம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். உண்மையில் மனம் திருந்தி எங்களை பார்க்க வேண்டும் என்று என்றாவது வந்தால் இந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு நேரம் சோறு கிடைக்கும். அதற்கு மேல் வேறு எதுவும் கிடைக்காது. முடிவாக சொன்னவர் அசையாமல் நின்று கொண்டிருந்த இருவரையும் அறையை விட்டு வெளியேற்றினார். அடுத்து வந்த வாரத்தில் மகனும் மருமகளும் அவரிடம் எத்தனையோ முறை பேச முயற்சித்த போதும் உங்களிடம் பேசுவதற்கு எதுவும் இல்லை, கிளம்புங்கள் என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இனி பேசி பயனில்லை என்று முடிவு செய்த அமுதனும் அகிலாவும் தங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு மகன் விபினேஷுடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். போகும்போது மரியாதைக்கு கூட மாமனாரிடமோ மாமியாரிடமோ ஒரு வார்த்தை பேசவில்லை. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததிலிருந்து சிவனேசன் தன் மனைவி பார்வதியை எந்த வேலையும் செய்ய அனுமதிக்கவில்லை. கடந்த பதினைந்து நாட்களாக தினமும் அவர்களுக்கு உணவு பாலன் வீட்டிலிருந்துதான் வந்தது. மகன் குடும்பம் வீட்டை விட்டு சென்ற பிறகு நண்பன் பாலனை பற்றி தன் மனதில் இருந்த கருத்தை மனைவி பார்வதியிடம் சொன்னார் சிவனேசன். பாலன் தம்பதியினருக்கு குழந்தைகள் இல்லை. இவர்கள் வீடு இருந்த அதே தெருவில் ஒற்றை அறை கொண்ட போர்சனில்தான் அவர்கள் வாடகைக்கு குடியிருந்தனர்.
பிரைவேட்டில் வேலை செய்த பாலனுக்கு பென்ஷன் எல்லாம் கிடையாது. பணி ஓய்வு பெற்ற போது கொடுக்கப்பட்ட தொகையை வங்கியில் டெபாசிட் செய்து அதிலிருந்து வரும் வட்டியில்தான் வாடகை கொடுத்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தனர். பார்வதியும் சம்மதிக்கவே பாலனையும் அவர் மனைவி செல்வியையும் வீட்டுக்கு அழைத்து தங்கள் கருத்தை தெரிவித்தார். அவர்கள் நன்றியுடனும் சந்தோஷத்துடனும் அதற்கு ஒத்துக்கொள்ள தன் வீட்டின் ஒரு பகுதியை தடுத்து வாடகை இன்றி அவர்கள் தங்கிக் கொள்ள கொடுத்தார். சமையலை தவிர மற்ற வீட்டு வேலைகளுக்கு சிவனேசன் ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்திருந்தார். இப்போதெல்லாம் பார்வதிக்கு நிறைய நேரம் இருந்தது. பாலன் தம்பதியோடும் தங்கள் வயதை ஒத்த மற்றவர்களோடும் தினமும் வாக்கிங் செல்ல ஆரம்பித்தாள். அடிக்கடி வெளியில் சென்று வருவதும் கோவில்களுக்கு சென்று வருவதுமாக அவர்களுடைய வாழ்க்கையை இப்போதுதான் வாழ ஆரம்பித்தனர். பார்வதியோ சிவனேசனோ ஒரு தும்மல் தும்மினால் கூட என்ன ஆயிற்று என்று ஓடி வந்து நின்றனர் பாலன் தம்பதியினர். எந்த எதிர்பார்ப்பும் மற்ற நிம்மதி அங்கே நிறைந்து இருந்தது. அன்று சீனியர் சிட்டிசன்களின் தினம். டிவியில் ஒரு பிரபல நடிகர் பேசிக் கொண்டிருந்தார். இப்போதெல்லாம் nineties kids, two K kids என்று சொல்லிக் கொள்கிறோம். அந்த நைன்டிஸ் கிட்ஸ்களின் பெற்றோர்களில் பெரும்பாலானோர் தங்கள் பெற்றோர்களை மதித்து அவர்களை பத்திரமாக பார்த்து கொண்டனர். அதே போல தங்கள் குழந்தைகளையும் நன்றாக வளர்த்தனர். ஆனால் இப்போது இருக்கும் தம்பதிகள் தங்கள் பெற்றோரையும் மதிப்பதில்லை, பிள்ளைகளையும் சரியாக வளர்ப்பதில்லை. நம்முடைய நாடு நல்லபடியாக இருக்க வேண்டும், நம்முடைய தலைமுறைகள் நலமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மனப்பாங்கு மாற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.